Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி ஓணம் சாத்தியால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக விளங்கக்கூடிய அவியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி நம்ம ஒன் பாட்டில் செய்கிறது அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு என்னென்ன காய்கள் சேர்த்தா நல்லா இருக்குன்னு பார்ப்போம். சாத்தியால் இடம்பெறக்கூடிய அனைத்து உணவு வகைகளுமே ரொம்பவே ருசியாக இருக்கும். அதில் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த அவியல். இதில் நம்ம முக்கியமாக போடக்கூடிய காய்கள்னு பார்க்கும்பொழுது நாட்டு காய்கறிகள் இது நிறைய பயன்படுத்துவோம். முக்கியமாக நம்ம எந்த அளவுக்கு காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு அதிகமாக டேஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு காய்கறிகளையும் ஒவ்வொரு சுவை இருக்கும். காய்கறி அதிகமாக அதிகமாக சுவை அதிகமாகும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே வகை காய்கறி அதிகமாக சேர்க்காதீங்க. இது ஒரு டிப்ஸு. இன்றைக்கி நான் எடுத்திருக்க காயின்னு பார்க்கும்போது ஒரே ஒரு விசில் தான் குக்கரில் விட்டு எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு சட்டுன்னு வேலை ஆகும். நல்லா நூக்கல் இதை மாதிரி ஒரு ரெண்டு நூக்கல் அரிஞ்சு போட்டுக்கோங்க. அடுத்தது சேப்பக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு அதையும் போட்டுக்கோங்க. வெள்ளை பூசணிக்காய் இது ஒரு சின்ன பீஸ் இதை மாதிரி போட்டுக்கோங்க. பீன்ஸு நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவியல்னாவே கண்டிப்பாக விரல் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கணும். கத்திரிக்காய் அதையும் இதே மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க வேண்டிய இன்னும் ஐந்து காய்கறிகள். உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. கருணக்கிழங்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். புடலங்காய் இதையும் நீட்டாக போட்டுக்கோங்க. சவ் சவ் கொஞ்சம் நீர் காய்கறிகளும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காய் இந்த காயிலிருந்தும் சுவை கூடுதலாக கிடைக்கும். அடுத்தது கேரட். ஸோ இன்றைக்கி ஒரு நூறு நூறு கிராம் போல் பத்து காய் சேர்த்துருக்கேன். ஏன் நிறைய காய் சேர்க்கணுன்றனா நிறைய சத்துக்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஓணம் பண்டிகையில் இந்த ஓணம் சாத்தியாவுக்கு கண்டிப்பாக அவியல் பார்த்திங்கன்னா இடம்பெறும். பொங்கல் பண்டிகை அப்போ எப்படி எல்லா காய்களையும் நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஓணம் சாத்தியாவுக்கு இந்த அவியல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. ரொம்ப குழ குழன்னு வேகக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தாவே போதும். நமக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணின்னு வேண்டாம், ஒரு அரை பதம் இருந்தால் போதும். ரொம்பவும் தண்ணி அதிகமாகக்கூடாது. ஒரு விசில் விட்டு எடுத்தவுடனே நமக்கு இதற்கு தேவையான பொருட்களை அரைச்சி போட்டு கலரிட்டு அப்படியே நிறுத்த வேண்டியதுதான். தாளிக்கிற வேலை கூட இந்த அவியலில் கிடையாது. இதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். அவியல் எப்பயுமே நம்ம தேங்காய் எண்ணெய் சுட வச்சு அதில் தாளித்து கொட்டக்கூடாது, பச்சையாகவே தான் மேலே ஊற்றணும். இப்போ ஒரு காய் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், குழையாமல் அப்படியே பீஸ் முழுசாக இருக்குது. இதை மாதிரி எல்லா காய்கறிகளுமே இதை மாதிரி முழுசு முழுசாக இருக்கணும். அவியல் சாப்பிடும்போது நமக்கு வாயில் கொஞ்சம் நறுக்கு முறுக்குன்னு இருக்கணும். ஸோ இப்போ அது இதை ரெடி பண்ணியாச்சு. காய்களை வேக வச்சு குக்கரில் வச்சதால் பார்த்திங்கன்னா சட்டுன்னு ஆயிடுது நமக்கு. அரைச்சி போடுற பொருட்கள் பார்க்கும்போது துருவன தேங்காய் ஒன்று, இதை மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், நாலு பச்சை மிளகாய். காரத்துக்கு ஒரு கிலோவுக்கு நாலு பச்சை மிளகாய் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவியலுக்கு இன்னும் கூடுதலாக எனக்கு காரம் வேணுன்றவங்க இன்னும் கூட ரெண்டு மிளகாய் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் சாந்தமாக வேணும் அப்படின்றவங்க நீங்கள் இந்த நாலு மிளகாவே போதும், கரெக்டாக தான் இருக்கும். கொர கொரன்னு இதை அரைச்சி போட்டு பச்சையாக இருக்கிற தேங்காய் எண்ணெயை ஊற்றி தயிரை ஊற்றி கலரி எடுத்துட்டோன்னா அவியல் பட்டுன்னு ரெடி ஆகிடும். ஸோ இந்த அவியலை பார்க்கும்பொழுது இந்த ஓணம் பண்டிகை எப்படி வந்தது அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த ஆவணி மாதங்களில் அஸ்த நட்சத்திரத்திலேருந்து திருவோண நட்சத்திரம் இந்த மாதங்களில் முழுக்கமே பத்து நாளுமே இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுது. இறுதியாக வரக்கூடிய ஓணம் அந்த திருவோண நாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா மகாபலி சக்கரவர்த்தி தன்னோட மக்கள் எப்படி இருக்காரு அப்படின்னு இங்கே பார்க்க வருவாராம். அவர் வர நேரத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா பூ கோலமிட்டு அழகாக வகை வகையாக உணவுகள் சாப்பிட்டுட்டு வாசலில் ஊஞ்சல் கட்டி நல்லா சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கணும் அப்படின்ட்டு விஷ்ணு பகவான் கிட்ட மகாபலி சக்கரவர்த்தி வரம் வாங்கினார். அந்த வாரத்தை நிறைவேற்றும் வகையில் தான் கேரள மக்கள் எல்லாருமே இந்த பத்து நாளுமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இருந்தாலும் திருவோணம் அன்னைக்கு ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, பெரிய பெரிய அத்தப்பு கோலமிட்டு. இந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு விஷ்ணு பகவான் ஏன் இதை மாதிரி வரம் கொடுத்தாருன்றதை பார்க்கலாம். இரண்ய கசிபு அவரோட மகன் தான் பிரகலாதன். அந்த பிரகலாதனோட பேரன் தான் மகாபலி சக்கரவர்த்தி. இவங்க எல்லாமே அசுரகுலத்தை சேர்ந்தவங்க. அசுரகுலத்தில் சேர்ந்தவங்க எப்பயுமே ஒரு யாகம் நடத்தி எல்லா சக்தியும் தனக்கு வேணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் மகாபலி சக்கரவர்த்தியும் நினச்சாரு. அந்த யாகத்தின் மூலமாக சக்தி பெற்றா இவர் எல்லாருமே பாடாப்படுத்துவாருன்னுட்டு எல்லா தேவர்களும் விஷ்ணு கிட்ட போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவர் அந்த யாகம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு வாமன அவதாரம் எடுத்து விஷ்ணு பகவான் அவர்கிட்ட போயிட்டு ஒரு யாசகம் கேட்குறாரு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட. அவர் எல்லா தானங்களும் செய்துட்டு எந்த பொருளும் இல்லை அப்படின்னோடனே இந்த டைமில் நீ எதுவும் வரம் கொடுக்காத அப்படின்னுட்டு அசுரர்கள் குருவான சுக்லாச்சாரியார் சொல்கிறாரு. அவர் சொன்ன பேச்சையும் கேட்காம நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் இல்லைன்னு ஏன் சொல்லணும்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தி அகந்தையில் சொல்கிறாரு. இந்த ஒரு அகந்தை போதுமே அழியறதுக்கு வாமன அவதாரம் எடுத்து வந்த அந்த விஷ்ணு பகவான் மூன்றடி மண் கேட்குறார். எடுத்துக்கோ அப்படின்னு ஒன்று, வானத்தில் ஒரு கால், பூமியில் ஒரு கால், மூணாவது கால் எங்கே வைக்கன்னு கேட்ட உடனே மகாபலி சக்கரவர்த்தி என் தலையில் வைங்கன்னு ஒன்று தலையில் வச்சு ஒரு அழுத்த அழுத்தின உடனே மகாபலி சக்கரவர்த்தி பூமிக்குள்ளே போயிடுறார், அழிஞ்சிடுறார். ஆனால் அழியிற நேரத்துலையும் அவர் ஒரு வரம் கேட்குறார். நான் வந்து திருவோணம் அன்னைக்கு வருவேன். அப்போ வரும்போது என்னோட மக்கள் எப்பயும் போலவே சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா இவர் ஆட்சி காலத்தில் எல்லா மக்களுமே சந்தோஷமாக இருந்தாங்க. அகந்தை ஒன்றே ஒன்று தான் இவருக்கு இருந்த ஒரே குறை. அதனாலவே தான் அவர் அழிந்தார். திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு மகாபலி சக்கரவர்த்தி வரும்பொழுது வாசலில் கலர் கலராக கோலம், வாசலில் ஊஞ்சல் கட்டி விளையாடுறது, வகை வகையாக சாப்பாடுன்னு எல்லா மக்களும் சந்தோஷமாக இருந்து காட்டுவாங்க அவர்களோட மன்னனை சந்தோஷப்படுறதுக்காக. இதுக்காக தான் இந்த ஓணம் பண்டிகை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ தெரியுதா கதை? தீபாவளி நம்ம எப்படி கொண்டாடுறோம் நரகாசுரன் செத்ததுக்காக, அதே கதை தான் இந்த ஓணத்துக்கும். ஸோ இந்த ஓணம் பண்டிகைக்கு உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு அவியலும் இதை மாதிரி ஒரு அடப்பிரதமன் பண்ணிவிட்டு நார்மலாக வைக்கிற சாம்பார் ரசம் ஒரு அப்பளம் வச்சுட்டு சாப்பிடுங்க. உங்கள் வீட்லேயும் ஓணம் பண்டிகை தான். இப்போ நிறைய ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஓணம் சாத்தியா உணவுக்காகவே ஆறுநூறு எழுநூறுன்னு ரொம்பவே சார்ஜ் பண்ணுறாங்க. சிம்பிளாக இதை மாதிரி செய்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிடுங்க. அடப்பிரதமன், அவியல், கூட்டுக்கறி, இதை மாதிரி நெய்யுண்ணியப்பம் எல்லா பதிவுகளுமே ஈஸியான மெத்தடில் எப்படி எப்படி செய்யலான்னு போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ஈஸியான மெத்தடில் நீங்களே செய்து பாருங்கள். அடுத்த அடுத்த பதிவுகளில் இன்னும் ஓணம் சாத்தியால் இடம்பெறக்கூடிய உணவு வகைகளோட பார்க்கலாம். பாய்.